நமஸ்காரம். திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போதெப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கண்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். விளக்கம்: சிறந்த அணிகளை அணிந்தவளே, இரவும் பகலும் நாம் பேசும் பொழுது எப்பொழுதும் என் அன்பு மேலான ஒளிப்பிழம்பான இறைவனுக்கு என்று கூறுவாய். இப்பொழுது அருமையாகிய படுக்கைக்கே அன்பு வைத்தனையோ? பெண்களே, சீச்சி, நீங்கள் பேசும் நகைமொழிகளில் இவையும் சிலவாகுமோ? என்னோடு விளையாடி பழிதற்குரிய சமயம் இதுதானா? தேவர்களும் வழிபடுவதற்கு நாணுகின்ற தாமரை மலர் போன்ற திருவடியை அன்பருக்கு கொடுத்தருள எழுந்தருளும் ஒளி உருவன் தில்லை சிற்றம்பலத்து இறைவனுக்கு அன்பு பொருந்திய நாம் உனக்கு யார் என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும். இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா? பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போதெப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கண்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.